ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இனி அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நம்புங்க, நிச்சயமாக நடக்கும். நம்மளோட சாய் நடத்தி வைப்பார். நம்மள பல பேர் வெளியே பார்ப்பதற்கு ரொம்ப தன்னம்பிக்கை உள்ள ஆளாக இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எல்லாத்தையும் தாங்கிக்கிற அளவுக்கு சக்தி இருக்கிற மாதிரி வெளியே வந்து காண்பிச்சுக்குவாங்க. வெளி தோற்றம் அப்படி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு சின்னதாக ஏதாவது ஒன்றுனா கூட கலங்கி போயிடுவாங்க. ஒரு சில பேர் வெளியே பார்க்குறதுக்கு ரொம்ப சாதுவாக இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப திடகாத்திரமான ஆளாக இருப்பாங்க. இப்படி இரண்டு விதமான மக்களும் பக்தர்களும் ஒன்றிணைந்து இருக்காங்க. சாய்கிட்ட இந்த இரண்டு விதமான பக்தர்களும் இருக்காங்க. இப்படி ரெண்டு விதத்தில் பக்தர்கள் இருந்தாலும் சாய் அவரவர்களோட மனநிலைக்கு ஏற்ப, அவரவர்களோட உணர்வுகளுக்கு ஏற்ப சாய் வந்து வழிகாட்டியாகவும் வழித்துணையாகவும் இருக்கார். இதே மாதிரி தான் இரண்டு விதமான நபர்கள் வந்து இருக்காங்க. ஒருத்தர் வந்து கர்ணன், இன்னொருத்தர் வந்து அர்ஜுனன். இந்த அர்ஜுனன் வந்து மிகப்பெரிய ஒரு வீரன், மிகப்பெரிய ஒரு வீரன். அதே நேரத்தில் கர்ணனும் சற்றும் குறைவில்லாதவர். கர்ணனும் சற்றும் குறைவில்லாதவர். அவரும் சாதாரணமான ஆள் கிடையாது, அர்ஜுனனுக்கு இணையானவர். இப்படி இரண்டு சரிசமமானவர்கள், வீரத்தில் இரண்டு பேருமே உயர்ந்தவர்கள். ஆனால் ஒருவருக்கு வெற்றி கிடைத்தது, இன்னொருவருக்கு வெற்றி கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம இருக்கிற இடமும் யாருக்காக நம்மளோட திறமையை பயன்படுத்துகிறோம், எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் அர்ஜுனன் மிகப்பெரிய ஒரு வீரனாக இருந்தாலும் ஒரு வழிகாட்டி அவருக்கு தேவைப்பட்டார். ஒரு வழிகாட்டி அவருக்கு இருந்தார். தேவைப்பட்டாருங்கிறத விட அவருக்கு கிடைச்சாரு. கிருஷ்ண பரமாத்மா வழிகாட்டியாக இருந்தார், ஒரு ஆலோசகராக இருந்தார். ஆனால் கர்ணனுக்கோ, கர்ணனும் ரொம்ப நல்ல மனிதர், நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். கர்ணனை விட ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாது. அவ்வளவு நல்ல குணங்கள் கொண்ட ஒருவர், மிகவும் சக்தி படைத்தவர், அர்ஜுனனுக்கு இணையான வீரத்தை வந்து கொண்டவர். சொல்லப்போனால் அர்ஜுனனை விட ஒரு மடங்கு அதிகமாகவே வீரம் கொண்டவர். வீரம்ங்கிறத விட சக்தி கொண்டவர். அந்த சக்தி பயன்பட்டதா, சரியான இடத்துல இருந்ததா? என்னதான் சக்தியும் நல்ல பண்புகளும் இருந்தாலும் நம்ம யார் கூட இருக்கிறோம், எந்த காரணத்திற்காக யாருக்காக நம்மளோட சக்தியையும் நல்ல குணத்தையும் செலவு பண்ணுறோங்கிறத வச்சு தான் நம்மளோட உண்மையான வெற்றி வந்து நிர்ணயிக்கப்படும். அந்தந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு இலக்கை அடைஞ்சிட்டோம், வெற்றியை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற அது ஒரு உணர்வு கொடுக்கும்.
ஒரு அவசரப்பட்டோம் அப்படின்னா திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது நிரந்தரமானது கிடையாது. அந்த மாதிரி தான் கர்ணனுக்கும் நிரந்தரமில்லாத சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைச்சதே தவிர நிரந்தரமான சந்தோஷமும் நிம்மதியும் வெற்றியும் கர்ணனுக்கு கிடைக்கவே இல்லை. எதனாலனா அவருக்கு அந்த ஒரு துணை இல்லை, ஆலோசகர் இல்லை, வழிகாட்டி இல்லை. இது எல்லாத்தையும் விட அவர் இருந்த இடமும் சரியில்லை, அவர் யாருக்காக தன்னோட சக்தியையும் நல்ல குணங்களையும் பயன்படுத்தினாரு, அதனாலையும் அவரோட சக்தியும் திறமையும் வீரமும் பயனற்று போனது. ஆனால் அர்ஜுனனுக்கோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூட இருந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூட இருந்தார். அவரோட சக்தியும் அவரோட வீரமும் அவரோட தைரியமும் மிக சரியான வழிகாட்டுதலோட செயல்படுத்தப்பட்டது. அதனால தான் அர்ஜுனனால் வெற்றி பெற முடிந்தது, கர்ணனால் வெற்றி பெற முடியலை. இப்போ நமக்கு நம்மளோட சாயி இருக்கார். நமக்கு கலியுக அவதாரம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட கலியுக அவதாரம், கலியுக அவதார புருஷர் நம்மளோட சாயி நம்ம கூட இருக்கார், நமக்கு வழித்துணையாக இருக்கார். நம்ம நல்ல இடத்துல இருக்கோம். நம்ம ஒரு மிக சிறந்த குரு, தத்தாத்திரேயரோட அவதாரம், மும்மூர்த்திகளோட அவதாரம். இப்படிப்பட்ட ஒரு குரு யாருக்கு கிடைப்பா? நமக்கு கிடைச்சிருக்காரு. அவரோட வழிகாட்டுதலோட, அவரோட ஆதரவோட, அவரோட ஆலோசனையோட, ஆலோசனைனா நம்ம கிடச்சிக்கிட்டே இருக்குல்ல. மனசில் ஏதாவது நினச்சோம்னா ஏதாவது ஒரு ரூபத்துலேருந்து பதில் கொடுத்துட்றாரு. ஆனால் நம்ம தான் போட்டு குழப்பிக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், அது பண்ணலாமா, இது பண்ணலாமா, அந்த பூஜை பண்ணலாமா, இந்த பூஜை பண்ணலாமான்னு நம்மளோட ஆலோசனை நமக்கு கிடைக்கிறத நம்மளே என்ன பண்ணுறோம், தடுத்து நிப்பாட்டி வேற ஒரு பாதையை இது தேர்ந்தெடுத்து போகிறோம். பாபாவை மனசில் நினைங்க, ஒரு ஆன்மீக புத்தகத்தை கையில் எடுங்க, படிங்க. அவர் அந்த கதைகள்லேருந்து உங்களுக்கு பதில் சொல்லுவார். அப்படியே ஒரு புத்தகத்தை எடுத்து பெ நீங்கள் பாட்டு ஏதாவது ஒரு பேஜை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஒரு கதை வரும், உங்கள் லைஃப்க்கு அப்படியே அது மேட்ச் ஆகும். அழகாக பதில் சொல்லுவார். பகவத்கீதையை எடுத்துக்கலாம், பாகவதத்தை எடுத்துக்கோங்க, குரு சரித்திரம், சச்சரித்திரம்னு எதை வேணால் எடுத்துக்கோங்க. எந்த ஆன்மீக புத்தகங்கள், எந்த கதைகளை வேணால் எடுத்து நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு இந்த நிமிஷத்துக்கு என்ன தேவையோ அந்த உபதேசம் அதில் இருக்கும். இது இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இந்த கலியுகத்தில் இதை விட, இவரை விட மிகவும் எளிமையாக நம்ம வந்து யாரையும் எந்த தெய்வத்தையும் அணுக முடியாது. ஏன்னா அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமே. என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன் வேற எந்த தெய்வத்தையும் உடனே அணுக முடியாதானே? ஏன்னா நம்மளோட தெய்வம் குருவாகவும் இருக்காரு, கடவுளாகவும் இருக்காரு. ஒரு இறைவனாக, ஒரு கடவுளாக தன்னோட பக்தனுக்கு எப்பெல்லாம் ஆசீர்வதிக்கணுமோ, எப்பெல்லாம் அவனை காப்பாற்றணுமோ அதே மாதிரி காப்பாத்துறாரு.
அதே நேரத்தில் ஒரு சீடன் தன்னோட மாணவன் எப்பெல்லாம் குழப்பத்தில் இருக்கானோ, எப்பெல்லாம் வழி மாறி போகிறானோ, எப்பெல்லாம் அவனுக்கு ஆதரவு தேவைப்படுதோ, எப்பெல்லாம் அவனை கீழே விழுகிறானோ, எப்பெல்லாம் அவனுக்கு கைப்பிடித்து தூக்கணுமோ, அப்பெல்லாம் அவர் நமக்கு ஒரு குருவாக செயல்படுறாரு. இப்படி இரண்டு விதமாக நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கார். குருவாகவும் இருக்காரு, கடவுளாகவும் இருக்காரு. நம்ம குருவோட பேச்சை கேட்டுட்டு அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்பிக்கையோடு இருக்கணும், விடாமுயற்சியை விடாத பொறுமை வேணும். இந்த இரண்டு விஷயங்கள் இருந்தாலே போதும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். பாபா நம்ம கூட இருக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறவங்க ஒவ்வொருத்தவங்களும் இதை கடைபிடிக்கணும். அப்போ தானே ஒரு குருவுக்கு வந்து பிடிக்கும். நம்ம ஒரு கிளாஸ் ரூமுக்கு போகிறோம். இப்போ ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கப்ப ஒரு மாணவன் காலையில் போனோன்னே வணக்கம் ஐயா, குட் மார்னிங் சார், ஈவினிங் கிளம்பும்போது thank you sir, class ரூமுக்குள்ளே போகும்போது மரியாதையாக மே ஐ கம்மிங் சார், இந்த மாதிரி அனுமதி கேட்டுட்டு எல்லாமே செஞ்சால் மட்டும் போதுமா? அந்த ஆசிரியர் சொல்லித்தர பாடத்தை யார் நல்லா கவனிக்கிறாங்க, அந்த ஆசிரியர் கொடுக்குற வீட்டு பாடத்தை ஹோம்ஒர்க்கை யார் வந்து சரியாக முடிச்சிட்டு வராங்க, இது எல்லாம் தானே அந்த ஆசிரியருக்கு ஒரு மாணவன் உண்மையான மரியாதை கொடுக்குறானா, உண்மையாகவே ஆசிரியரோட பேச்சை மதிக்கிறானா அப்படிங்கிறது இருக்குது. சும்மா காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு வாட்டி விளக்கேற்றுறது, சாமி கும்பிட்றது, சாயங்காலம் ஒரு வாட்டி விளக்கேற்றுறது, சாமி கும்பிட்றது. ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக நடைமுறை வாழ்க்கையில் நம்ம நேர்மறையாக சிந்திக்கிறதும் கிடையாது, நம்ம நல்ல விஷயத்தையும் எடுத்துக்கிறதும் கிடையாது. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் அதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு அந்த ஏற்றுக்கிற பக்குவமும் கிடையாது. நம்ம இடைப்பட்ட நேரங்களில் ஏதாவது பூஜை பண்ணலாமா, உடனே இது சரியாயிருமா, ஏதாவது ஒரு மந்திரத்தை கற்றுக்கலாமா, இதை செய்யலாமா, இதை நோக்கியே தான் ஓடுறோமே தவிர அன்றாட வாழ்க்கையில், அன்றாட செயல்களில், அன்றாட ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எவ்வளவு அழகாக, எவ்வளவு கதைகள் மூலமாக, கதைகள்னு சொல்லக்கூடாது, இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் நிஜமாகிட்டு இருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி தத்ரூபமாக ஒவ்வொரு காட்சிகளும் இன்னைக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. எவ்வளவு விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். துவாரகாமாயில பதினொன்று பதினொன்று அன்னைக்கு நடந்த விஷயத்தை பார்த்துருப்போம். ஒரு பார்வை இல்லாத ஒரு குழந்தைக்கு பார்வையை கொடுத்த சாய். எவ்வளவு விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாம் நம்மளோட வாழ்க்கையிலையும் நடக்கணும் அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்ட போயிட்டு உடனே உங்கள் பையனுக்கு கண்ணு தெரியாமல் இருந்துச்சு, நீங்கள் எந்த மந்திரத்தை சொன்னீங்க, நீங்கள் எந்த பூஜை பண்ணீங்க, நீங்கள் எப்படியெல்லாம் சாமி கும்பிடுவீங்க, இதை போய் கேட்கலாமா? நம்ம சாய்க்கு பிடித்தமானவர்களாக இருக்கணும். ஒரு குருவுக்கு நம்ம பிடிச்சமான மாணவராக இருக்கணும்னா அவரோட ஒவ்வொரு மொழிகளையும், அதான் சாய் சச்சரிதத்தில் வந்து அழகாக குறிப்பிட்டிருப்பார்ல, பக்தர்களை வந்து மூன்று விதமாக வந்து பிரிப்பாங்க. பக்தர்களை மூன்று விதமாக பிரிப்பாங்க. முதலாம் தரமானவர்கள், இரண்டாம் தரமானவர்கள், மூன்றாம் தரமானவர்கள். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா சொல்லுங்கள். அந்த மூன்று தரமான பக்தர்கள் பற்றி நாளைக்கு பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து போடலாம். நம்ம எல்லாரும் முதலாம் தரமானவர்களாக இருக்கணும், அல்லது இருப்பதற்கு முயற்சியாவது செய்யணும். முதலாம் தர பக்தர்களாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இருப்பதற்கு முயற்சியாக செய்யணும். முயற்சி செய்தோம் அப்படின்னா சாய் நம்ம கூட இருப்பார். இனிமேல் நடப்பது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ரஞ்சன் மாரீஸ்வரி தம்பதிகளுக்கு நாற்பத்தி ஐந்தாவது வருட திருமண நாள். ரஞ்சன் மாரீஸ்வரி தம்பதிகளுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுற சகோதர சகோதரிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.